வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பூட்டை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. திண்டுக்கல் பூட்டு, சாவில்லாத பூட்டு பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இதை வந்து லாக் பண்ணுற மெத்தட் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து லாக் பண்ணுங்க. ஏதாவது எசக்கு பசக்க வந்து மாட்டி இது இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக லாக் ஆயிருங்க. இதனால தாங்க வந்து எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் திண்டுக்கல் பூட்டு வேணும் அப்படின்னு சொல்கிற காரணம் இதுதாங்க. உண்மையிலே வேறு லெவலுங்க, வேறு லெவல் ஐடியாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வாழை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். வாழை அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்கன்னா பட்டை, அதை யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் சைனாவில் வந்து பாருங்கள், அந்த பட்டையை காய வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து பொருளை பேக் பண்ணி கொடுக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், அவங்களுக்கு வந்து தொழிலும் வளருங்க. உண்மையிலே வேறு லெவல் ஐடியாங்க. ஏன்னா இது விசேஷ வீட்டில் கிலோ கணக்கில் இஞ்சி உரிக்க வேண்டியிருக்குங்க. இஞ்சி உரிக்க வந்து பெரிய ஒரு கஷ்டமான விஷயங்க. ஆனால் இனிமேல் தேவையில்லைங்க. இங்கே வந்து பாருங்கள், ஒரு கூடையை வச்சு இஞ்சியை ஊற வச்சு எவ்வளோ சூப்பராக தோல் உரிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ண பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் என்னைக்கா யோசிச்சு பார்த்துட்டீங்களா, நம்ம ஏதாவது வந்து சாப்பிட்ற பண்டம் வாங்க போனோம் அப்படின்னா அது வந்து எக்ஸ்பைரி டேட் பார்ப்போம். ஸோ அந்த எக்ஸ்பைரி டேட் முடிஞ்ச சாப்பாடு பொருட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சைனாவில் வந்து அதை ஃபுல்லாக ஒரு ஃபேக்ட்ரியை கொண்டு போய் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மிஷினில் போட்டு அரைச்சி மாவாக்கி ஆடு மாடு கோழி மற்ற பிற அனிமல்ஸ்க்கு வந்து அதை சாப்பிட கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றுமே பண்ணாது. எக்ஸ்பைரி டேட் வந்து நமக்கு மட்டும்தாங்க. சாக்ஸில் நிறையா வகை இருக்குங்க. லோஃபர் இருக்குது, ஆங்கிள் சாக்ஸ் இருக்குது, ஃபுல் சாக்ஸ் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கிற சாக்ஸ் வந்து எந்த விதமான செலவுமே இல்லாமல் எப்படி ஆங்கிள் சாக்ஸில் மாற்றலாம் சொல்லி இந்த வீடியோவில் காட்டுறாங்க. இனிமேல் தனியாக வந்து ஆங்கிள் சாக்ஸ் போகிற யாருமே வந்து அந்த சாக்ஸ் யூஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு தாயுடைய அர்ப்பணிப்பை வந்து இதை விட விளக்க முடியாதுங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், பூரா வந்து குட்டி போட்ட உடனே தன்னுடைய உடம்பே வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துரும், அதை சாப்பிட்டு தான் பூரா குட்டி வளரும்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பாருங்கள், ஒருத்தர் வந்து அதை செக் பண்ணுறதுக்காக வீடியோ எடுத்திருக்காப்புல. உண்மையிலே அது ரியல் தாங்க. தாயுடைய பாசத்துக்கு வேறு எதுவுமே சமப்படுத்த முடியாதுங்க.